ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஆர்வமாக மகாநதியோட ப்ரமோ எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ஷேர் பண்ண முடியல. அப்டேட் என்னென்னா கொஞ்சம் வெளியில் போயிட்டதுனால ப்ரமோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஒரு பக்கம் பார்த்தா. ஏன்னா ராகினியை ஒரே ஒரு அறையாவது வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆசையும். ஃபைனலாக நம்ம காவேரி வந்து அதை செஞ்சது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது அக்கா கிட்ட அம்மா கிட்ட பேசுகிறாங்க இல்லையா, பேசி முடிச்சுட்டு வரும்போது மறுபடியும் ராகினி கூப்பிட்டு வம்பிழுக்கிறது போல இருக்கு. ஏன்னா சிரிக்கிறாங்க இங்கே அக்கா கிட்டேயும் அம்மாட்டையும் பேசுகிறத கேட்டுட்டு. சிரிக்கும்போது காவேரிக்கு கோவம் வந்து உன் புருஷனை எப்படி லாக் பண்ணியிருக்கோம் தெரியுதா, வெளியில் வரவே முடியாது அப்படின்ன உடனே காவேரிக்கு கோவம் வந்து பலார்னு ஒரு அறை விடுறாங்க. அவரை எப்படி கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. தாத்தாவும் வந்துடுறாரு. தாத்தா லாயர் ரெண்டு பேரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பேசுகிறாங்க போல இருக்கு. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரியே தான் ட்ராக் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேர் வந்து பேசியும் வேலைக்கு ஆகலை, அதனால தான் சித்தி வராங்க அப்படிங்கிற மாதிரி கெஸ் பண்ணியிருந்தேன். இது நம்ம ராகினி அண்ட் காவேரி ரெண்டு பேரும் லைவ் வந்திருந்தாங்க இல்லையா, அப்போவே இந்த கெஸ்ஸிங் எனக்கு இருந்துச்சு. என்னென்னா சித்தியை போய் கூட்டிகிட்டு வர்றதே நம்மளோட காவேரி தாத்தா ரெண்டு பேராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெஸ்ஸிங் இருந்துச்சு எனக்கு. அது விஜயோட ப்ராப்ளத்துக்காக கூட்டிகிட்டு வருவாங்க, விஜயை வெளியில் எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஃபைனலாக அதே மாதிரி தான் நடந்துருச்சு. அட்வொகேட் வந்தும் விஜய் வந்து வெளியில் எடுக்க முடியலை. இந்த இடத்துல உண்மை தெரிஞ்ச ஒரு பர்சன் அப்படின்னா சித்தி. அவங்க வந்து சொன்னால் கண்டிப்பாக விஜய் வெளியில் எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் போய் கூப்பிட போகிறாங்க. ஆனால் சித்தி வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு வர்றதுக்கு தயங்குறாங்க. தாத்தாவும் சொல்கிறாங்க, உங்களோட மனசாட்சியும் கொன்னுட்டிங்களா, நீங்களும் இப்படி இருக்கீங்களே சுயநலமா அப்படிங்கிற மாதிரி காவேரியும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. காவேரி தாத்தா ரெண்டு பேரும் சித்தியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சித்தி வந்து அங்கே ஓகே சொல்லிட்டு வந்து இங்கே மாற்றி பேசுகிறாங்களா, இல்லை தான் மகன் மாதிரி வளர்த்த பையன் அப்படிங்கிறதுனால விஜய்க்கு வந்து ஃபேவராக தான் சொல்கிறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி ப்ரமோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.